கிரகம் வக்கரமாகுது அப்படிங்கிறது மைனஸ் இன்ட்டு மைனஸ் தான் ப்ளஸ்ஸு, ப்ளஸ்ஸுக்கு வக்கரமான மைனஸ் தான். மீனராசிக்காரர்கள் தான் இந்த செவ்வாய் வக்கரத்தால் கடுமையாக பாதிக்கப்பட போறீங்க. ஏன்? ஏன்னா உங்களுக்கு அவன் ரெண்டு கூடையவன், தனமும் அதிர்ஷ்டமும் தரக்கூடியவன் வக்கரம் பெற்று நான்காம் இடத்தில் மறைகிறான். நான்காம் இடம் என்பது என்ன? வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி. அதாயா போயிட்டு இருந்தேன். என்னை பார்த்து நீங்கள் தான் தமிழகத்தின் அடுத்தது நடிகர்னு சொல்லி என்னை கூட்டு போய் சினிமாவில் சேர்த்து விட்டாயா? அவ்வளோதான் சிம்பிள். வாழ்க்கையினோட பாலிசி அவ்வளோதான். எனக்கு தெரியாதுல நான் போய் மண்டையை கொடுத்து அதில் ஒரு லட்ச ரூபா பணத்தை இழந்து எனக்கு தேவையா? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கிறது இந்த செவ்வாய் வக்கரம்? சார் என்ன சார் எப்போ பார்த்தாலும் இந்த பதிவு ஃபுல்லாக டெய்லி கேட்குறேன் சார், நீங்கள் ஒவ்வொருத்தருக்காக இதே மாதிரி சொல்கிறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். சார் நல்லா புரிஞ்சுங்க, எல்லா நேரமும் நம்ம நல்லதே சொல்லிட்டு இருக்க முடியாது. காரணம் என்னென்னா, ஒரு கிரகம் வக்கரமாகுது அப்படிங்கிறது மைனஸ் இன்ட்டு மைனஸ் தான் ப்ளஸ்ஸு, ப்ளஸ்ஸுக்கு வக்கரமான மைனஸ் தான். புரியுதா? நல்லா இருக்கிறது வந்து இப்போ வந்து ஆறு குடையவன், கெடுதலை பண்ண வேண்டியவன் அவன் வக்கரமாயிட்டான்னா நீங்கள் நல்லது சொல்லலாம். ஓகே சார், கெடுதலை பண்ண வேண்டியவன் மென்டலாகி உங்களுக்கு நல்லது பண்ணுறான் சார்னு சொல்லலாம். நல்லது பண்ண வேண்டியவன் மென்டலானா போச்சு, இருக்கிறதும் போயிடும். அப்போ என்ன பிரச்சனைன்னு நீங்கள் பார்க்கணும். என்னன்னால் மீனராசிக்காரர்கள் தான் இந்த செவ்வாய் வக்கரத்தால் கடுமையாக பாதிக்கப்பட போறீங்க. ஏன்? ஏன்னா உங்களுக்கு அவன் ரெண்டு குடையவன். ரெண்டு குடையவன்னா யாரு? தனாதிபதி. ரெண்டு குடையவன் மட்டும் கிடையாது, ஒம்பது குடையவன், பாக்யாதிபதி. அப்போ தனமும் அதிர்ஷ்டமும் தரக்கூடியவன் யாரு? செவ்வா. தனமும் அதிர்ஷ்டமும் தரக்கூடியவன் வக்கரம் பெற்று நான்காம் இடத்தில் மறைகிறான். நான்காம் இடம் என்பது என்ன? வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி, கற்பு போன்ற சென்சிட்டிவான டாபிக்ஸ் அத்தனை நாலு. ரெண்டு ஒம்பது கூடையவன் வக்கரம் பெற்றா என்ன ஆகும்? தனஸ்தானாதிபதி வக்கரம் பெற்றா என்ன ஆகும்? தனமே இல்லாமல் போயிடும். தனமே இல்லாமல் போயிடும். ஒம்பது கூடையவன் வக்கரம் பெற்றா என்ன ஆகும்? அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். சார் ரெண்டு கூடையவன் உலகத்திலேயே நான் சொல்கிறத தான் இப்போதான் கும்பராசிக்காரங்களுக்கு சொன்னேன், பொழப்பு எவ்வளோ முக்கியம்னு. பொழப்பு எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் எதுனா பணம். சார் உலகத்தில் மிக முக்கியமான விஷயம் பணம். பணம் இருந்தால் உலகத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வேணால் நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். பணம் இருந்தால் என்ன ஆகிட போகுது, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, என்ன சொல்கிறாங்க அவங்க? சார் பில்லு பேலன்ஸ் பே பண்ண சொல்கிறாங்க சார், பேலன்ஸ் ஐடியை நீங்கள் ஃபைல் பண்ண சொல்கிறாங்க, பண்ணிட்டா இந்த பிரச்சனைலேருந்து விடுதலை ஆயிடலாம், இதுக்கு நீங்கள் பெனால்ட்டி கட்டலாம். எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும். அந்த சொல்யூஷன் எப்படிப்பட்ட சொல்யூஷனாக இருக்கும்னா உங்களுக்கு தண்டனை, பெனால்ட்டி, ஃபைனு இப்படிப்பட்ட சொல்யூஷனாக தான் இருக்கும். அது எப்பேற்பட்ட தப்பாக இருந்தாலும் சரி.
ஆனால் அதை கட்டுறதுக்கு எது வேணும்? பணம் வேணும். நல்லா புரிஞ்சுங்க. இப்போ அப்பாவுக்கு எப்படி இருக்குது? அப்பாவுக்கு ஆன்ஜியோ பண்ண சொல்லிட்டாங்க. ஆன்ஜியோ பண்ணால் சரியாயிடுமா? ஆமாம், பிளாக் பர்மனெண்ட்டாக ரிலீவ் ஆகிடுமா? ஆனால் ஆன்ஜியோ பண்ணணுன்னா ரெண்டு லட்சம் பணம் வேணும். எங்கே சுற்றி பார்த்தாலும் இங்கே தான் வந்து நிற்கும். நீங்கள் எங்கே சுற்றி வேணால் பாருங்கள், ஒரு விஷயத்தை பர்ஃபெக்டாக பண்ணுறதா இருந்தால் என்ன வேணும்? பணம் வேணும். அல்லது இப்போதைக்கு காம்ப்ரமைஸாக இல்லை இல்லை வேண்டாம், இப்போதைக்கு ஆன்ஜியோ வேண்டாம், மாத்திரை மட்டுமே சாப்பிட்டுட்டோம், ஒரு ஆறு மாதத்தில் நான் பணம் ரெடி பண்ணுறேன், அப்புறம் ஆன்ஜியோ பண்ணிக்கலாம், இப்படி தான் நீங்கள் அதை தள்ளி போடுவீங்க. காரணம் என்ன? பணம் இல்லை சார். பணம் இல்லாததுனால எத்தனை மிடில் கிளாஸ் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போதே எனக்கு நகை வேண்டாம், புது ட்ரெஸ் வேண்டான்னு சொன்னவன்லாம் இருக்கான். வேண்டாம் வேண்டாம், எதுக்கு செலவு பண்ணுறீங்க, வேண்டாம், நான் புது ட்ரெஸ் போட்டு என்ன பண்ண போகிறேன், எல்லா பர்த்டே தான் வருது, இது ரொம்ப முக்கியமா சார்? மிடில் கிளாஸ் மக்கள் அப்படியே பழகிட்டோம் நம்ம, சாக்ரிஃபைஸ் பண்ணி சாக்ரிஃபைஸ் பண்ணி சாக்ரிஃபைஸ் பண்ணி. ஸோ நல்ல காலத்திலே இப்படி. இதில் ரெண்டு கூடையவன் வேற வக்கரமாயிட்டான்னா இருக்கிற பணம் சுவாஹா. எப்படி சுவாஹா? எவனாவது ஒரு கேரக்டர் வருவான், மச்சான் மச்சான் ஆக்சுவலாக நான் வந்து பார்த்தேன்னா அது ஒரு பெரிய கம்பெனிடா, அந்த கம்பெனியோட வந்து எம்எல்எம்டா, எல்ஹெச்சில் நாலு பேர் சேர்த்து விடணும், ஆர்ஹெச்சில் நாலு பேர் சேர்த்து விடணும்டா, அதுடா இதுடா, பார்த்தீங்கன்னா வந்து இது பேர் இதுடா, இது சாப்பிட்டா வந்து வயிறு பிரச்சனை சரியா. தயவு செஞ்சு சொல்கிறேன், இது பின்னாடி போயிடாதீங்க. இதில் ஒரு ஒரு லட்சம் நீங்கள் பணம் போட்டீங்கன்னா மாதம் உனக்கு கேரண்டீடு ரிட்டர்ன் நாலாயிரம் ரூபாடா. ஒரு ஒரு வெங்காய ரிட்டர்னு வேணாம், எழுதி வச்சிங்க. இப்படி சொல்கிற அன்பார்லிமெண்ட்ரி வேர்டுன்னு கூட நினச்சிங்க. ஒரு வெங்காய ரிட்டர்னு வேணாம். நீங்கள் அந்த ஒரு லட்சத்தை எடுத்துகிட்டு போய் உங்கள் பொண்டாட்டிக்கு ஒரு நகை எடுத்து கொடுங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைக்கி நாள் மகிழ்ச்சியாக ரெண்டு பேரும் இந்த நாளை கொண்டாடுவீங்க. உங்கள் அம்மாவுக்கு எடுத்துகிட்டு போய் போடுங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. பழைய கடங்காரனை கூப்பிட்டே கடங்கார் பிளடி நான் சிந்தடா அப்படின்னு கொடுங்க, ஆனே வணக்கன்னுட்டு போவான். நல்லா புரிஞ்சுங்க. அதை கொண்டு போய் இவன்கிட்ட கொடுத்து எப்படியும் ஓடி போயிடுவான். அப்புறம் இவன் பின்னாடி சுற்றிட்டாலே டே டே அந்த ஒரு லட்சத்தை குடுறா, ரொம்ப கஷ்டப்பட்டு ஓவர் டைம் பார்த்து சேர்த்துனதுடா. அந்த நாய்க்கு உழைப்போட அருமையும் புரியாது. அது உழைக்கிறவனா இருந்தா தானே. நம்ம ஓவர் டைம் பார்த்து கஷ்டப்பட்டு சேர்த்தன காசை அதோட அருமை அவனுக்கு எப்படி தெரியும்? ஏன்னா அவன் உழைக்கவே உழைக்காதவன், ஏமாத்தி திங்கிறவன் இல்லையா? ஸோ அப்போ ரெண்டு கூடிய தனாதிபதி வக்கரமானா என்ன ஆகும்னா பேராசை வரும். பேராசைன்னா என்ன? பணத்தை ஷார்ட்கட்டாக எப்படி சம்பாதிக்கலாம்? நல்லாதாயா போயிட்டு இருந்தேன், என்னை பார்த்து நீங்கள் தான் தமிழகத்தின் அடுத்தது நடிகர்னு சொல்லி என்னை கூட்டு போய் சினிமாவில் சேர்த்து விட்டாயா? சேர்த்து விட்டாலும் சேர்த்து விட்டா என் கையிலேருந்தே ஐம்பது லட்சம் வாங்கி போட்டாயா, எல்லாம் போச்சியா? என்ன உனக்கு தெரிய வேண்டாமா? நம்மெல்லாம் நடித்தா எவன் பார்ப்பானோ உனக்கு தெரிய வேண்டாமா? நமக்கு அந்த நேரத்தில் புத்தி வேலை செய்யாது. நல்லா புரிஞ்சிங்க. ரெண்டு கூடையவன் வக்கரமாகும் பொழுது முன்னேறணுங்கிற ஆசையில எதை பார்த்தாலும் உங்களுக்கு நல்லதாகவே தோணும். அண்ணே உங்கள் புகழுக்கு நீங்கள் அரசியலில் நின்னீங்கன்னா, அண்ணே உங்கள் புகழுக்கு நீங்கள் சினிமாவில் நடிச்சீங்கன்னா ஒரு ஆணியும் பிடுங்க வேணாம்.
நல்லா புரிஞ்சுங்க, அதெல்லாம் வேறு வேறு, ஒன்று ஒன்று ஒவ்வொரு சாப்டர்ஸ். அரசியலுங்கிறது ஒரு சாப்டர், சினிமாங்கிறது ஒரு சாப்டர், புகழுங்கிறது ஒரு சாப்டர், வேலைங்கிறது ஒரு சாப்டர். உங்களுக்கு என்ன வேலையோ அதை ஆழ்ந்து செய்யுங்க. அகல உழுவதை விட ஆழ உழுவது நன்றுன்னா. பலமரம் கண்ட தச்சன் என்ன சொல்லுவாங்க? ஒரு மரமும் வெட்டான். பலமரம் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்டான். ஸோ ரெண்டு கூடையவன் வக்கரமாகும் பொழுது பல தொழில்களை செய்யணும்னு தோணும். நம்ம ஏன் மெடிடேஷன் சென்டர் வைக்கக்கூடாது? நம்ம ஏன் வந்து யோகா பண்ணக்கூடாது? நம்ம ஏன் வந்து ஜிம்முக்கு ஆரம்பிக்கக்கூடாது? உங்களுக்கு அதை பற்றி ஏதாவது தெரியுமா? தெரியாது. தெரியலன்னா கம்முன்னு இருங்க. நம்ம ஏன் விவசாயம் செய்யக்கூடாது? ஆமாம், நீங்கள் தான் காலங்காத்தால எந்திரிச்சு களை எடுக்க போறீங்க. உங்களுக்கு அதை பற்றி ஏதாவது தெரியுமா? தெரியாது. அப்போ விடுங்க சார். சார் உலகத்தில் ரெண்டே விஷயம்தான். இதை நீங்கள் வருத்தப்பட்டாலும் சொல்கிறேன். தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான். ரெண்டு பேரும் தான் கெட்டு போவாங்க. எனக்கு நல்லா தெரியும் ஜோசியம் பார்க்கறது, அதை பண்ணிட்டு போ, முடிஞ்சு போச்சு. எனக்கு தெரியவே தெரியாது ஷேர் மார்க்கெட், செய்யாத வேணாம், அவ்வளோதான். சிம்பிள். வாழ்க்கையினோட பாலிசி அவ்வளோதான். எனக்கு தெரியாதுல நான் போய் மண்டையை கொடுத்து அதில் ஒரு லட்ச ரூபா பணத்தை இழந்து எனக்கு தேவையா? எனக்கு இது தேவையே இல்லை. எல்லாரும் எல்லா தொழிலும் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை சார். உங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணால் போதும். ரெண்டு கூடையவன் வக்கரமானால் இத்தனை பிரச்சனை. கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். கண் பார்வையில் பிரச்சனை, இந்த சொல்லுவாங்க இந்த க கேட்ராக் ஆப்ரேஷன்லாம் சொல்லுவாங்க, அது போன்ற கண் புரை ஆப்ரேஷன் போன்றவையெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள். கண்ணு கூச்சம், கண்ணு வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற அந்த கருப்பு விழி, கருவிழி, அதில் வர்ற லென்ஸில் வர்ற ப்ராப்ளம் போன்றவையெல்லாம் ஏற்படும். நான்காம் இடத்திலே வக்கரம் பெற்று அமர்வதால் வரக்கூடிய தோஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலுங்கிறது கற்பு. உங்களுடைய கற்பு நிலை பற்றியான கேள்விகள் வரும். மீனராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக அனுப்பணும். யாருக்காவது ஏதாவது மெசேஜ் பண்ணுறீங்க, ஏதாவது ஃபோன் பண்ணுறீங்கன்னா சர்வ ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். யாராவது பொம்பளை போல உங்களுக்கு ஹாய்னு மெசேஜ் அனுப்பிச்சதுன்னா பாயின்ட்டு ஓடி போயிடணும். வேணாம், நமக்கு வேணாம், என் கூட வந்து சேர்ந்துருங்க. விஷ்ணு மாயா டீமில் வந்து சேர்ந்துட்டு நீங்களும் பிரம்மச்சரிய விரதத்தை கடுமையாக கடைபிடிச்சிங்கன்னா, ராம்ஜி ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ தான் லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், நீங்கள் இப்படி சொல்கிறது எனக்கு லவ் பண்ணுறதை பற்றி நான் ஒன்றும் சொல்லலை, லவ் பற்றி ஒன்றும் இல்லை, உங்களுக்கான பெண்ணு உங்களுக்கான மனைவி, அவங்க லவ் பண்ணுறதை பற்றி நான் ஒன்றுமே சொல்ல, நல்லா லவ் பண்ணுங்க, யாரும் வேணாங்களே, இந்த சேட்டை தான் வேணாங்கிறேன். அப்படியே காற்று வாக்கில் அதெல்லாம் வேணாம், ஒரு காற்று வாக்குலேயும் வேணாம், தேர் இழுத்து தெருவில் விட்டு போயிடுவாங்க. நல்லா புரிஞ்சுங்க. ரெண்டு கூடையவன் வக்கர, ரெண்டுன்னா வாழ்க்கை, ரெண்டுன்னா உண்மை, சத்தியம், வாக்கு. சொன்னதெல்லாம் பொய்ன்னு மட் பங்கு நீ மாட்டிக்கிட்ட பங்கு கண்டுபிடிச்சிருவாங்க. குடிச்சியா? ஆமாம் குடிச்சேன். தெரியாம குடிச்சிட்டேன்டா. ரெண்டு அடி விழும், அரை மணி நேரம் அடி விழும், மன்னிச்சு விட்டுருவாங்க. இதை நான் மறைக்கிறேன் பேர் வழின்னு ஆரம்பிச்சிங்கன்னா எப்படியும் நம்ம மாட்டிக்குவோம். மாட்டிக்கிட்டிங்கன்னா இதுக்கான தண்டனை மிக கொடூரமாக இருக்கும். ஸோ அதனால் ரெண்டு கூடிய நான்காம் வீட்டில் மறைவது இப்போ போடுற. அதே மாதிரி போட்டித் தேர்வுகள் அதெல்லாம் ஜாக்கிரதையாக கையாளணும். மீன ராசிக்காரர்கள் கடுமையாக ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஸோ இதெல்லாம் ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா தொழில் பணம் விருத்தி ரொம்ப டைட்டாக இருக்கும். பணத்தை சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிங்க. ஜனவரி பத்தொம்போதுக்குள்ளே ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சுங்க. அடுத்த நாற்பது நாளுக்கு எப்படி எறும்புகள் குளிர்காலத்திற்கு உணவுகளை சேர்த்து வைத்துக் கொள்கிறதோ அதை போல் நம்மளால் என்ன சார் செய்ய முடியும்? நம்ம என்ன அம்பானி தம்பி கும்பானியா? நான் என்ன கேட்குறேன், நம்மளால் என்ன முடியுமோ அதான் முடியும். இப்போதைக்கு காசை கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணி செலவு பண்ணாமல் வச்சுக்க தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களே தவிர புதுசாக விதவிதமாக சம்பாதிக்கலாம் நமக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்ச வேலை சம்பாதிக்கிறதுக்கே நமக்கு தெரியல. ஸோ அப்போது ரெண்டு குடையவன் மறையும் பொழுது ஜாக்கிரதையாக இருங்க. பணத்தை தேவையில்லாத வீண் செலவுகள் செய்யாதீர்கள். தொடர்ந்து கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பதிவு செய்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடம், ஸ்ரீமடம்னா மாஸ். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில் தினசரி பூஜைகளும் யாகங்களும் வேள்விகளும் விஷ்ணுமாயா சாத்தனுக்கு நடக்கிறது. விஷ்ணுமாயா சாத்தன் தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான் இருக்கார். இவருக்கான பூஜைகள் யாகங்களில் கலந்து கொண்டு உங்களுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, எதிர்காலம் கேள்வி குறிப்பு அத்தனை பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை சரி செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.